பற்று. ஒரு ஞானி ஒருவர் தெருவில் நடந்து போய் கொண்டிருந்தார். அப்பொழுது எதிரே ஒரு விவசாயி தன்னுடைய பசுமாட்டை கயிற்றால் கட்டி அழைத்து வந்து கொண்டிருந்தான். ஞானி சிரித்து கொண்டே விவசாயியிடம் கேட்டார், நீ பசுமாட்டோடு வருகிறாயா அல்லது பசு உன்னுடன் வருகிறதா? குழம்பி போன விவசாயி, இது என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி, பசுமாடு தான் என்னோடு வருகிறது என்றான். உடனே ஞானி, அப்படியானால் கயிறு எதற்கு, விட்டுவிடு என்றார். அதற்கு விவசாயி, கயிறை விட்டால் பசு ஓடிவிடுமே என்றான். அப்படியானால் அதுதான் உன்னை பிணைத்துள்ளது, நீ அதை பிணைக்கவில்லை என்றார் ஞானி. விவசாயிக்கு அவர் சொன்னது புரியவில்லை. ஞானி விளக்கமாக சொன்னார், பசு உன்னுடன் வருவதாயிருந்தால் நீ கட்டை அவிழ்த்து விட்டாலும் அது உன்னுடன் வர வேண்டும். ஆனால் நிலைமை அப்படி இல்லை. கட்டை அவிழ்த்தால் அது ஓடிவிடும். அது ஓடினால் அதை துரத்தி கொண்டு நீ ஓடுவாய். நீ ஓடினால் அது உன்னை விரட்டி கொண்டு வராது. உண்மையில் அதனுடன் நீதான் கட்டப்பட்டுள்ளாய் என்று ஞானி சொன்னார். இதுதான் பற்றுங்கிறது. சரி, இன்னைக்கு ஒரு கொசுறு. இப்போ சில பேர் புண்ணிய நதியிலெல்லாம் குளிப்பாங்க. அப்படி குளிக்கும் பொழுது எந்தெந்த நதியில் குளித்தால் எத்தனை தலைமுறைக்கு நமக்கு அதனால் புண்ணியம் கிடைக்குங்கிறத இந்த கொசுறு பகுதியில் பார்க்கலாம். கங்கை போன்ற புனித நதியில் நீராடுவது மூன்று தலைமுறைக்கு புண்ணியம். பாழடைந்த கோவிலில் தீபம் ஏற்றுவது ஐந்து தலைமுறைக்கு புண்ணியம். கோவில் திருப்பணிக்கு உதவுவது ஏழு தலைமுறைக்கு புண்ணியம். ஏழை பெண்ணுக்கு திருமணம் செய்வது ஒம்பது தலைமுறைக்கு புண்ணியம். அனாதை பிணத்திற்கு அந்திம காரியங்கள் செய்வது பதினோரு தலைமுறைக்கு புண்ணியம். கோசாலைக்கு, அதாவது பசுவெல்லாம் வச்சு கோயிலை பராமரிக்கலாம், அந்த கோசாலைக்கு உதவுவது, பசுவை பராமரிப்பது பதிமூணு தலைமுறைக்கு புண்ணியம். காசி கயாவில் செய்யப்படும் தர்ப்பணம் பதினாறு தலைமுறைகளுக்கு புண்ணியம். பசிக்கு உணவளிப்பது, அதாவது அன்னதானம், இருபத்தி ஏழு தலைமுறைக்கு புண்ணியம். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு தலைப்போடு நாளை சந்திப்பேன். அந்த முடி சந்திப்பேன் என்று சொல்வதற்கு முன்னால் ஒரு சின்ன கொசுறு நினைவுக்கு வந்தது, அதை சொல்லிவிடுகிறேன். ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீர்கள், அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான். இதற்கு என்ன தெரியுமா உண்மையான அர்த்தம்?
இங்கே அடி என்பது பகவானின் பாதம். உடன் பிறந்த அண்ணன் தம்பி உதவாவிட்டாலும் பகவானின் பாதம் பற்றியவர்களுக்கு அருளும் பொருளும் கிடைக்கும். அதுதான் அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான். அடிங்கிறது பகவானின் பாதம். மீண்டும் நாளை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.